அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ இது ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா இல்லைன்றது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இது ஒரு ஜாதி கல், இது டூப்ளிகேட்லாம் கிடையாது, ஒரிஜினலான கல். இது ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து நான் என் சைடில் வர கிளைண்ட்டுங்களுக்கு தொழில் பண்ணுறவங்களுக்கு இது நம்ம ரெடி பண்ணி தர்றது. இதில் கிடைக்கிற ஒரு பெனிஃபிட் என்னென்னன்றது நான் சொல்கிறேன். இந்த கல்லில் ராசி கல் கிடையாது இது. இந்த கல்லை யார் அணிஞ்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கிற நன்மைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, பில்லி சூனியம் செய்வினை நெகிட்டிவ் அன்றது எல்லாமே விலகிடும். இது யார் வேணால் போடலாம், எந்த ராசிக்காரனும் போடலாம். இந்த கல் மட்டும், ஒரே ஒரு கல் மட்டுமே தனப்பிராப்தியை தரும். நெகட்டிவ் கிட்ட நெருங்க விடாது. பாதுகாப்பு வலயம் வந்து நமக்குள்ளே எப்பவுமே இருக்கும். எப்படியாப்பட்ட மாந்திரிக கோளாறு இருக்குது, செய்வினை பாதிப்பு இருக்குது, தொழிலில் லாஸு, லக்ஷ்மி கடாட்சரம் இல்லை, எதிரிங்க தொல்லை, ஒரு கல் பண்ணக்கூடிய விஷயந்தான் நான் சொல்லின்னுக்கிறது. இது என் அனுபவத்தில் இருக்குது. கல்லோட பெயர்லாம் நான் சொல்ல மாட்டேன், பதிவில் கொடுக்க மாட்டேன். ஏன்னா இந்த கல் வந்து நான் வந்து கொடுக்கறது, நான் வந்து இந்த கல்லை வந்து நான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. ஏன்னா என்னோடய கிளைண்ட்டுங்களுக்கு யாருக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்கு இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சொல்லாமல் எதுக்கு அப்படின்றது. இப்போ வந்து என் கையில் கேட்டுக்கிறாங்க, சார் இந்த மாதிரி வந்து தாயத்தில் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, எதுனா நம்மளுக்கு பாதுகாப்பாக மோதிரம் மூலியமாக நம்மளுக்கு எதுனா அணிஞ்சிக்க முடியுமா அப்படின்னு கேட்டதுனால இந்த பதிவு தரேன். இந்த ஒரு கல்லோட ஒரு கிராம், ஒரு கேரட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு கேரட் எவ்வளோ தெரியுங்களா? 5000 ரூபாய். இது நான் வந்து நார்மலான ஒரு பேசிக்கில் இது வந்து லட்சம் 50,000 நம்ம வேல்யூஷன் கூடக்கூடாது. இந்த ஒரு வேல்யூஷனே போதும். இது 3 கிராமு. இந்த கல்லோட இது வந்து பார்த்திங்கன்னா 3 கிராமு. போட்டால் 3 கிராமில் தான் போடணும், 1 கிராமெலாம் போடவே முடியாது. ஏன்னா அது மோதிரம் வந்து வேல்யூஷன் இருக்காது. ஒரு கேரட் வந்து 5000 ரூபாய். நான் இந்த கல் விற்கிற விலைவாசியை தான் நான் சொல்கிறேன். இது வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கும். ராசி கல்லுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. மன அழுத்தம், டிப்ரெஷனு, கோவம், ஹார்ட்டு படபடப்படன்னு அடிச்சிருக்குது. இந்த ஒரு கல் வந்து அவ்வளோ விஷயம் பண்ணும். நெகட்டிவே உங்கள் கையில் இருந்தால் கூட நெகட்டிவ் விலகிடும். மன அழுத்தத்தை சரி பண்ணி தரும்.
நம்புறது நம்பாமல் இருக்கிறது அது உங்களோட விருப்பம். அது நான் சொல்கிறதெல்லாம் நடக்குமா நடக்காதான்றதெல்லாம் உங்களோட விருப்பம். இருக்கிற ஃபேக்ட் டீட்டெயில் தான் நம்ம சொல்ல முடியும். இது போட்டு அணிஞ்சிக்கும் போது தான் அதோட விசேஷம் தெரிய வரும். இது வந்து க்ரீன்மா ஜாதி கல், இது பாருங்க, இது பச்சை கல் கிடையவே கிடையாது. இந்த கல் இதில் சூரிய பகவான் இருக்கிறாரு, சுக்கிர பகவான் இருக்கிறாங்க, லக்ஷ்மி அம்மாவோட கடாச்சாரம் கிடைக்கும். ஒரு ஹீலிங், நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் ஒரு வைப்ரேஷன் ஒன்று கிடைக்கும். இத்தனை விஷயமும் இந்த கல் கொடுக்கும். ஜாதி கல் இது. இதுக்கு பேர் மட்டுமே நான் பதிவிட மாட்டேன். ஏன்னா யூடியூப்பில் வந்து எல்லாருமே வந்து இது வரைக்கும் போட்டது கிடையாது. இந்த கல் இத்தனை வேலை பண்ணணுன்றது யாருக்கும் தெரியாது. ஃபஸ்ட்டு முறையாக வந்து இந்த பதிவில் வந்து நான் தான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இது நான் பெற்ற இன்பம். இது வந்து கல் வந்து நான் யாருக்கும் என் சைடில் வந்து கிளைண்ட்டுங்களுக்கு யாருக்கு ஒன்று இது ஒன்று இருந்தாவே போதும். வீட்டில் வாஸ்து பிரச்சனை எல்லாமே, டிப்ரெஷன்லாம், கணவன் மனைவி சண்டை சச்சரவு, இந்த ஒரு கல் எல்லாமே பண்ணும். மனுஷனுக்கு என்ன தேவை? மூளை தான் மெயின். அந்த மூளையை நல்லா ஆக்டிவேட் பண்ணி தரும். டிப்ரெஷன் இல்லாமல் மூளையை வந்து சீராக ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் தரும். கோபம் விச்சு விச்சுன்றது, நேரங்கள் மாறுறது அன்றதெல்லாம் இந்த கல்லுக்கு இருக்காது. இந்த கல் வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும். உங்களுக்கு அச்சீவ்மெண்ட் அண்ட் லைஃப் கிடைக்கும். மெயின் என்ன, பில்லி சூனியம் கண்டிஸ்டி கிண்டிஸ்டின்றதுல தான் ஃபஸ்ட்டு பாதிப்பு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிம்மதியே இல்லாமல் ஏதோ போட்டு மண்டையில் போட்டு யோசிச்சிக்கினே இருப்பீங்க. மன அழுத்தத்தில் வீழ்ந்து இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு கல் வந்து அற்புதமாக வேலை செய்யும். நான் என்னோடய பதிவில் எல்லாமே நான் இருக்கிற விஷயத்தை தான் சொல்லியிருப்பேன். கல் மட்டும் வாங்கிட்டு உங்களோட இதில் வந்து நீங்களே செஞ்சு கூட போட்டுக்கலாம். இல்லை நாங்களே பண்ணி தரோன்னா அதோட கூலி வந்து செய்வினா தான் அதுக்கு என்னவோ அது நீங்கள் கொடுக்கலாம். இந்த கல்லோட ஒரு கேரட்டு மட்டுமே 5000 ரூபாய். இது அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். இது எதுக்கு நான் பதிவில் கொடுத்தேன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு வியாபாரி கிடையாது. இந்த கல் வந்து விற்கிறவங்க வேறு ஆளுங்க, அவங்க கையிலேருந்து வாங்கி நான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ரெடி பண்ணி தருவேன். இந்த கல் வந்து ஏன்னா அவங்க வந்து பண்ணுறக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து என்னோடய கிளைண்ட்டுங்களுக்கு நான் வந்து பண்ணி தர்றது. ஏன்னா மோதிரம் வந்து ஒரே விஷயத்தில் எனக்கு எல்லாமே கிடைக்குமா, எனக்கு சிக்கலே இல்லாமல் இருக்கணும். இது தாயத்து போட்டால் கைண்டிடுது, இது போட்டால் கைண்டிடுது, எல்லாமே வந்து நெகட்டிவாக தான் சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்க்கும்போது உங்களுக்கு அதோட ரிசல்ட் இருக்கா இல்லைன்றது நீங்களே முடிவு பண்ணலாம்.
இந்த கல் 3 கேரட்டை தான் போடணும். பயன்படுத்தி பார்த்ததுனால இந்த மாதிரி ஒரு விஷயமும் இருக்குன்றதுனால தான் நான் பதிவில் கொடுத்துருக்குறேன். என் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி. இது உண்மைன்னு எடுத்துக்கிறவங்க நம்புங்க, உண்மை எடுக்கலையா இதெல்லாம் போய் கண்காட்டி வித்தை அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டு போயினே இருங்க. ஏன்னா என்னோடய அனுபவ பாடம் இதுவும். வணக்கம், மிக்க நன்றி.